மனிதர்களா பிறந்திருக்கோம். சோ பிறந்த பிறகுதான் நமக்கு தெரியும் ஆன்மா வந்து எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்து அங்கெல்லாம் ஒரு குரூப் சோலா இருந்து மனித பிறவை வந்த பிறகு ஒரு இண்டிவிஜுவல் சோல். இந்த யோக பரம்பரையில மனிதன் வந்து எப்ப எங்கிருந்து ஆரம்பிச்சு கத்துக்கிறது ஆரம்பிச்சு எங்க முடிப்பான் அப்படின்றதுதான் இதனோட பொருளே இருக்கும். நமக்கு நிறைய திறமை இருக்கு, எல்லாத்துக்கும் எல்லாம் நாமளே சாதிக்கலாம், யாரு மேல சார்ந்து இருக்க தேவையில்லை. ஏன்னா நாம ஒரு ஆன்மா. சோ ஜென்மங்களை எடுத்துட்டு எடுத்துட்டு கர்ம யோகம் 1ல இருந்து ஞான யோகம் 1க்கு வருவோம். அங்கே சில ஜென்மங்கள் எடுத்துட்டு ராஜயோகத்துக்கு வருவோம். ராஜயோகத்துல சில ஜென்மங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஞான யோகம் 2க்கு வருவோம். அது போல ஒவ்வொரு நிலையிலையுமே நாம சில ஜென்மங்கள் எடுத்தா 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு யோக பரம்பரா அப்படி என்ற ஒரு தலைப்புல நாம பேச போறோம். சோ நாம வந்து எல்லாருமே மனிதர்களா பிறந்திருக்கோம். சோ பிறந்த பிறகுதான் நமக்கு தெரியும் ஆன்மா வந்து எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்து அங்கெல்லாம் ஒரு குரூப் சோலா இருந்து மனித பிறவை வந்த பிறகு ஒரு இண்டிவிஜுவல் சோல் அப்படின்னா தனிப்பட்ட ஆன்மாவா அது பிறக்கும். அது போல எத்தனையோ ஜென்மங்கள்ல கத்துக்கிட்டு கத்துக்கிட்டு இப்போ முன்னேறிட்டு வந்துட்டே இருக்கும். இந்த ஜென்மங்கள் எல்லாமே ஜென்ம பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ம பரம்பரைனா திருப்பி திருப்பி நம்ம பிறந்துட்டே இருப்போம். அதுக்கப்புறமா இந்த உடலை விட்டு போவோம், திருப்பி பூமிக்கு வருவோம். சோ இந்த ஜென்ம பரம்பரையில நாம வந்து இந்த தமோ குணத்துல இருந்து எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்திருப்போம் இல்லையா? இங்க நம்ம நிறைய கஷ்டங்களை பெற்று நிறைய வருத்தப்பட்டு எத்தனையோ பாடங்களை கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டு நம்ம ஜென்மங்கள் ஜென்மங்களா எடுத்து ரஜோகுணத்துக்கு வருவோம். அதே போல இந்த ரஜோகுணத்திலயும் எத்தனையோ ஜென்மங்கள் நாம எடுத்திருப்போம். நிறைய கஷ்டங்கள் பட்டுதான் நாம வந்திருப்போம். அதுக்கப்புறமா நாம சத்வகுணத்துக்கு வருவோம். சோ சத்வகுணத்துக்கு வந்த பிறகுதான் நமக்கு புரியும் இந்த கஷ்டங்கள்ல இருந்து நான் எப்படி வெளியே வர முடியும், என்னோட வாழ்க்கை சந்தோஷமா வச்சுக்க முடியும் அப்படி என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். எப்போ சத்வகுணங்கள்ல வந்த பிறகு அங்கேயும் கூட நிறைய எதிர்பார்ப்புகளோட நாம வந்து நிறைய செயல்கள் செஞ்சுட்டே இருப்போம். என்னோட வாழ்க்கையில நான் ஆனந்தமா வாழணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு எப்போ நமக்கு வந்து இது போல ஒரு எண்ணம் என்றது தொடங்குமோ அப்போதான் நம்ம வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு யோக பரம்பரா அப்படி என்ற ஒரு விஷயம் வந்து ஆரம்பமாகும். அது வரைக்கும் கூட வெறும் இந்த ஜென்ம பரம்பரையிலேயே இருப்போம் அப்படின்னா ஒரே காரணத்தை கொண்டு நிறைய ஜென்மங்கள் எடுத்து கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு எப்படியோ பிறந்து வளர்ந்து அப்படி நம்ம வாழ்ந்துட்டே இருப்போம். சோ யோகம் அப்படின்னா ஒன்னோட ஒண்ணு இணையறது. சோ இதுல வந்து 4 வகையான யோகங்கள் இருக்கும். என்னென்ன? கர்ம யோகம், பக்தி யோகம், ஞான யோகம், சோ ராஜயோகம். இதுல வந்து பக்தி என்றால் உன்னை பத்தி நீ தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான். நாம ஏதோ ஒரு கடவுளை நம்புறதோ ஏதோ ஒரு வழிபாடு செய்யறதோ இந்த வெளியே செய்யற செயல்கள் எல்லாமே பக்தி கீழே வராது. யோகம் என்றாலே இணையறது. சோ யாரு கூட நாம இணையணும்னா நம்மளோட நாம இணையணும், நம்ம ஆன்மாவோட நாம இணையணும். சோ நாம வந்து இந்த 3 யோகங்களை பத்தி நாம தெரிஞ்சுக்க என்னன்னா கர்ம யோகம், ஞான யோகம், ராஜயோகம். சோ இது வந்து இந்த யோக பரம்பரையில மனிதன் வந்து எங்கிருந்து ஆரம்பிச்சு கத்துக்கிறது ஆரம்பிச்சு எங்க முடிப்பான் அப்படின்றதுதான் இதனோட பொருளே இருக்கும். சோ முதல்ல கர்ம யோகத்துல 2 இது இருக்கும். கர்ம யோகம் 1, கர்ம யோகம் 2 அப்படின்னா 2 இருக்கும். அதே போல ஞான யோகம்லயும் ஞான யோகம் 1 அண்ட் ஞான யோகம் 2 அப்படின்னு இருக்கும். முதல்ல கர்ம யோகம் 1 வரும், அதுக்கப்புறமா ஞான யோகம் 1 வரும், அதுக்கப்புறமா ராஜ யோகம் வரும், அதுக்கப்புறமா ஞான யோகம் 2, அதுக்கப்புறமா தான் கர்ம யோகம். சோ ஜென்மங்களை எடுத்துட்டு எடுத்துட்டு கர்ம யோகம் 1ல இருந்து ஞான யோகம் 1க்கு வருவோம். அங்கே சில ஜென்மங்கள் எடுத்துட்டு ராஜயோகத்துக்கு வருவோம். ராஜயோகத்துல சில ஜென்மங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஞான யோகம் 2க்கு வருவோம். அது போல ஒவ்வொரு நிலையிலையுமே நாம சில ஜென்மங்கள் எடுத்தா மட்டும்தான் நாம அந்த இதுல இருந்து நாம வர முடியும். கர்ம யோகம் 1ல வந்து 4 நிலைகள் இருக்கும். கர்ம யோகம் 1ல நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க, கெடுதல் செய்யாதீங்க, நல்லதே செய்யலைன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்றாங்க. செகண்ட் ஸ்டேஜ்ல என்ன கொடுக்குறாங்க, நல்லா செய்யுங்க, அப்போ உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. மூன்றாவது, எந்த செயல் செஞ்சாலும் பலன் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நானு எனது என்று இல்லாம ஒரு கடமை உணர்ச்சியோட செயல்கள் செய்யுங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது ஞான யோகம் வரும். நாம இந்த உடல் கிடையாது, நம்ம ஆன்மா, நம்ம செய்யற செயல்கள்னால நாம சொர்க்கத்துக்காவது போவோம், நரகத்துக்காவது போவோம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நமக்கு காதுல விழும். அது வரைக்கும் இதெல்லாம் காதுல விழவே விழாது. சோ நமக்கு நிறைய திறமை இருக்கு, எல்லாத்துக்கும் எல்லாம் நாமளே சாதிக்கலாம், யாரு மேல சார்ந்து இருக்க தேவையில்லை, ஏன்னா நாம ஒரு ஆன்மா அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நாம கேள்விப்படுவோம். இதெல்லாம் நமக்கு ரொம்ப புதுசா இருக்கும். சோ இந்த ஞான யோகத்திலயும் 4 ஸ்டேஜஸ் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரவணம். சோ யாரு என்ன சொல்றாங்களோ முதல்ல நம்ம கேட்போம், கேட்கறதுக்கு ஆர்வம் காட்டுவோம். ஐயோ இவங்க என்னமோ புதுசா சொல்றாங்களே, இது என்ன, இது நமக்கு தெரியாத விஷயமா இருக்கே, எத்தனையோ லோகங்கள் இருக்குன்றாங்களே, நம்ம உடல் இல்ல ஆன்மான்றாங்களே, இதை பத்தி நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு நம்ம ஆர்வம் காட்டுவோம். அதுக்கப்புறமா நம்ம கேட்ட விஷயங்கள் திருப்பி திருப்பி அதை வந்து ஞாபகப்படுத்திப்போம். அதுக்கு பேர் என்ன, மனனம். கேட்டுட்டு அதோட விட்டுடாம யோசிக்கணும், இது சரியா, இவங்க சொல்றது சரியா, நாம இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு அதை பத்தி நாம யோசிக்கணும். அதுக்கப்புறமா சாட்சாத்காரம். சோ இந்த ஞானத்தோட நாம் எல்லாத்துக்குமே ஒரு சாட்சியா நாம விட்னஸ் பண்ணுவோம். நிறைய விஷயங்கள் நம்ம சுத்தி நடந்துட்டே இருக்கும். நாம ஒரு சாட்சியா இருந்து நாம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒரு நல்லது நடந்தாலும் சரின்னு சொல்லுவோம், கெட்டது நடந்தாலும் சரின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த ஞானம் ஓரளவுக்கு நாம கேட்டிருக்கோம், அதை புரிஞ்சிருக்கோம். அதுக்கப்புறமா தான் நமக்கு ராஜயோகம் அப்படின்றது வரும். ராஜயோகம்னா என்ன? தியான யோகம். சோ யோகங்களையே ஒரு ராஜாவா எதை திகழ்றாங்க அப்படின்னா அது தியானத்தை. சோ எப்போ நம்ம தியான பயிற்சி என்றது தொடங்குவோமோ, இப்படி நானும் வாழணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்களோ, சோ சந்தோஷமா வாழ்றது எப்படி தேடுவீங்களோ, அப்போ உங்களுக்கு ராஜயோகம் என்றது நம்ம கிட்ட வரும். சோ இங்கேயும் 4 இது நாம தாண்டணும். ஒண்ணு என்னன்னா மூச்சை கவனிக்கணும். மூச்சை கவனிச்சா நமக்கு எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலை கிடைக்கும். அந்த நிலையில சில ஜென்மங்கள் இருப்போம். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த ஆற்றலை பெற்று நம்ம நாடி மண்டல சுத்தி பண்ணி எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்திருப்போம். அதுக்கப்புறமா நம்ம தேர்ட் ஐ என்றது ஆக்டிவேட் ஆகும். தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆன பிறகு கூட நம்ம எத்தனையோ ஜென்மங்கள் எடுக்க வேண்டியதா இருக்கும். ராஜயோகத்திலயும் நிறைய ஜென்மங்கள் நாம எடுத்துட்டே இருப்போம். அதுக்கப்புறமா ஞான யோகம் 2 என்றது ஆரம்பிக்கும். இது ஞான யோகம் 2ல கூட இதே ப்ராசஸ் தான் நடக்கும். ஆனா அதுக்கு முன்ன ஞான யோகம் 1ல வெளியே இருக்கிறவங்க சொல்றாங்க நமக்கு, இந்த மாதிரி நீ ஆன்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி எத்தனையோ லோகங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க, யாரோ சொல்லுவாங்க, நாம அதை கேட்போம். ஆனா இப்போ நமக்குள்ள தியானம் பண்ண பிறகு நம்ம ஆன்மா கிட்ட இருந்து நமக்கு நிறைய ஞானம் கிடைக்கும். சோ உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு நிறைய அனுபவங்கள் வரும். அந்த அனுபவங்கள் மூலியமா நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்போம். சோ இங்க ஸ்ரவணம்னா என்னன்னா, நம் ஆன்மா நம்ம கிட்ட பேசுறது நமக்கு கேட்கும். தியானத்திலிருந்து வெளியே வந்த பிறகு அந்த அனுபவங்கள் எல்லாம் திருப்பி நாம ஞாபகப்படுத்துவோம். அது மனனம். சோ அப்போ என்ன, நான் தியானத்துல எனக்கு ஏதோ அனுபவம் வந்ததே, நம்ம ஏதோ ஒரு லோகத்தை பார்த்தோமே, யாரோ ஒருத்தர் நமக்கு கண் முன்னாடி வந்தாங்களே, இவங்க நமக்கு ஏதோ சொல்லி கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தியானத்துல நடந்த விஷயங்கள் திருப்பி நம்ம ஞாபகப்படுத்துறதுன்றது மனனம். சோ தியானத்துல வர விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும், அதுக்கு பின்னாடி இருக்கிற சத்தியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அது நிதித்தியாசனா. அதுக்கப்புறமா சாட்சாத்காரம் அப்படின்னு ஒண்ணு நடக்கும். அப்படின்னா எல்லா லோகங்களையும் நாமளே பார்ப்போம், நாமளே அதுக்கு ஒரு சாட்சியா இருப்போம். ஏன்னா நாம பார்த்திருக்கோம், அது யாரோ சொல்லி நாம நம்பல, ஆனா நம்மளே பார்த்திருக்கோம். எத்தனையோ மாஸ்டர்ஸ் நம்ம பார்ப்போம், அவங்க கிட்ட இருந்து ஞானம் நாம பெறுவோம். சோ எல்லாத்துக்குமே நாமளே ஒரு சாட்சியா இருப்போம். சோ அதுக்கப்புறமா தான் கர்ம யோகம் 2 என்றது ஆரம்பிக்குது. எப்போ எந்த ஞானம் நாம பெறுவோமோ அப்போ இந்த கர்மயோகம் 2ல நாம என்ன செய்யணும், எல்லாருக்குமே சொல்லணும். சோ கர்மயோகம் 2ல ஸ்டேஜஸ் இல்ல, ஒரே ஒரு வேலைதான். இந்த மத்தவங்களுக்கு தியானத்தை சொல்லி கொடுக்கறது, தியான பிரச்சாரம் பண்றது, இந்த சேவை பண்றதுதான் கர்ம யோகம் 2ல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். நாம தியானத்தை சொல்லி கொடுக்கணும். நம்ம சொல்ல முடியலன்னா பேம்ப்ளெட்ஸ் போட்டு அந்த தியானம் எப்படி செய்யணும், அதை செஞ்சா என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும், அப்படி என்ன சைவ உணவு ஏன் சாப்பிடணும், பிரமிட் ஆற்றலை எப்படி உபயோகப்படுத்திக்கணும், இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பேம்ப்ளெட் போட்டு பாக்குறவங்களுக்கு எல்லாம் கொடுக்கலாம். யாராவது நம்ம கிட்ட வந்து கஷ்டம் அப்படின்னு சொன்னா, நான் தியானம் செய்யறேன், நான் ஹாப்பியா இருக்கிறேன், நீயும் செய் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம சொல்லிக்கிட்டே போலாம். அதுக்கப்புறமா நாம வந்து இந்த மாதிரி ஜூம் செஷன்ஸ் எடுப்போம், நாம டீச் பண்ண ஆரம்பிப்போம். அதுக்கப்புறமா நாம யார்கிட்டயாவது போய் அவங்க வீட்டுக்கு போய் நேரடியா போய் அவங்கள கண்ணை மூடி உட்கார வைப்போம். சோ எல்லாரையும் கூப்பிட்டு நாம உட்கார வச்சு நாம சொல்லி கொடுப்போம். அதுவும் ஒரு விதமான சேவைதான். அதுக்கப்புறமா பெரிய ப்ரோக்ராம் பண்ணி புது ஆளுங்களை எல்லாம் அங்க வர வச்சு நாம அங்க உட்கார்ந்து நாம சொல்லி கொடுப்போம். சோ அதுக்கப்புறமா ஒரு ஜூனியர் ஆர்கனைசரா நாம இருப்போம். யாராவது ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணிட்டே இருப்போம். அது வந்து ஜூனியர் ஆர்கனைசர். அதுக்கப்புறமா ஒரு சீனியர் ஆர்கனைசரா நாம மாறணும். அப்படின்னா நாமளே ஒரு பெரிய ப்ரோக்ராம் எடுத்து நாமளே ஒரு சைவ உணவு பேரணி ஆர்கனைஸ் பண்ண, நாமளே ஒரு யக்னத்தை நாம பண்ணுவோம். அது போல ஒரு சீனியர் ஆர்கனைசரா மாறும். இது கர்மயோகம் 2ல நாம செய்ய வேண்டிய வேலைகள். சோ இது போல நாம எங்க இருந்து ஆரம்பிச்சு எது வரைக்கும் நாம வளரணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது தான் யோக பரம்பரை. யோக பரம்பரைன்றது எப்போ ஆரம்பிக்கும்? நாம சத்துவகுணத்துக்கு வந்த பிறகு அந்த ஜென்மங்கள்ல இருந்துதான் இந்த யோக பரம்பரை ஜென்மங்கள் என்றது ஆரம்பிக்கும். நாம எல்லாம் யோக பரம்பரையில மீன் இந்த கடைசி ஜென்மங்கள்ல இருக்கிறதுனால நம்ம ராஜயோகத்துக்கு வந்திருக்கோம். ராஜயோகத்துக்கு வந்து PSSMக்கு வந்திருக்கோம். வேற எங்கேயோ நாம போகல. ஏன்னா இங்க நமக்கு சேவை பத்தி சொல்லி கொடுக்கறாங்க, ஃப்ரீடம் கொடுக்கறாங்க, நீ சேவை செய்யணும் அப்படின்னா இந்த ராஜயோகத்துல கூட கடைசி ஜென்மத்துல நாம இருக்கிறோம். அதனால PSSMக்கு வந்தவங்க எல்லாமே கடைசி ஜென்மங்கள்ல தான் இருக்கிறாங்க என்றது. சோ இதெல்லாம் நாம புரிஞ்சுக்கிட்டு சரியான ஞானத்தை பெற்று சரியான பயிற்சி நாம செய்யணும். So thank you friends.